வனிசை அல்லது வந்து வணிஜை ரெண்டுமே வந்து ஒன்று தான். வணிசை கரணம். கரணநாதனை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுங்க. அது வந்து புத்தகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பத்துக்க ஜாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஜோதிட ஆப் நிறையா இருக்குது, அதில் நீங்கள் போட்டீங்கன்னா கூட உங்களுடைய பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, அச்சாம்சம் என்ன, ரேகாம்சம் என்ன, கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம், லக்னம் அப்படிலாம் நிறைய கொடுத்துருப்போம். ஸோ இதை தாண்டி தான் நீங்கள் வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம் அப்படின்ற ஒரு ஜாதக கட்டத்துக்கே வந்து போகிற மாதிரி இருக்கும். அது வந்து புத்தகமாக இருந்தாலும் சரி, சிங்கிள் பேஜாக இருந்தாலும் சரி, ஆப்பாக இருந்தாலும் சரி, முன்னாடியே வந்து இது வந்து வந்துடும். சரியா? கரணம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வணிசை கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரணநாதன் வந்து சூரியன். நீங்கள் 9 கிரகத்தினுடைய எந்த வித நன்மையாக இருந்தாலும் இவர் மூலமாக தான் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சூரியன் மூலமாக தான், அந்த கரணநாதன் மூலமாக தான் அது வந்து கிடைச்சாகணும். அப்போ உங்களுக்கு வந்து எல்லா வகைகளிலும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து காரிய தடை வந்துட்டே இருக்குன்னா அது வந்து கரணநாதன் ஏதோ டிஸ்டர்ப் ஆகிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நீங்கள். கரெக்டாக? இப்போ வந்து மனுஷ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் சூரியன், அது ஒரு உண்டான விலங்கு வந்து காளை மாடு. காளை மாடுல வந்து காளை மாடு, பசு கிடையாது, காளை மாடு. கோவில் வந்து பார்க்கும்போது திருமலைப்பாடியில் இருக்கக்கூடிய சிவன். இதெல்லாம் ஓகே தான். என்ன பண்ணலாம்? மனுஷ கரணத்தில் பிறந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், காளை மாட்டுக்கு டெய்லி உணவு கொடுத்து வழங்கலாம், திருமலைப்பாடி போயிட்டு வரலாம். ஆனால் எல்லாருக்கும் கரணநாதன் யோக பலனை கொடுத்துருவாங்க, கொடுக்க மாட்டார். இதில் சூட்சமம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் திருமலைப்பாடி போயிருப்பாங்க, ஆனால் வந்து மனுஷ கரணத்தில் போயிருக்க மாட்டாங்க, தப்பு பண்ணியிருப்பாங்க. கரெக்டா? இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 பேருக்கு வந்து கிளிக் ஆயிருக்கும். 100க்கு ஒரு 60 பேருக்கு வந்து ஓகே ஆயிரும். இந்த வழிபாடே வந்து அவங்களுக்கு உண்டான யோக பலனை எல்லாம் கொடுத்துரும். ஒரு 40 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிரும்.
இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் அப்படியே படிச்சுட்டு வர கேளுங்க. யாருக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து கரணநாதன் சூரியன் வணிசை கரணத்தில் பிறந்து கரணநாதன் சூரியன் உங்களுக்கு வந்து யோக பலனை கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஜாதக கட்டத்துக்கே போக தேவையில்லை, எந்த ஜோசிட்டும் போய் காசு கொடுத்து பலன் கேட்க தேவையில்லை. நான் சொல்கிறதுலலாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பாதிப்பு நிச்சயம் வந்து இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது பின்னாடி நம்ம பார்த்துருவோம். இப்போ தந்தைக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன். உங்களுக்கும் தந்தைக்கும் உண்டான உறவு வந்து ரொம்ப இனிமையானதாக இருக்கும். எந்தவித கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது. உங்களுக்காக அப்பா வந்து எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கணும். இப்போ கரணநாதன் சூரியன் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு தந்தை வந்து இருக்கணும். அப்படி இருந்தால்தான் உங்களுடைய கரணநாதன் யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து இருக்கிறார். அப்படி இல்லை அப்படின்னா முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்தால், பாவ கணக்குகளால் அவர் வந்து யோக பலனை தர முடியாத ஏதோ ஒரு சூழலில் இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது தந்தை வழி உறவுகள் எல்லாமே, அப்பா மட்டும் கிடையாது, சித்தப்பா, பெரியப்பா, அடுத்தது வந்து அப்பாவுடைய அண்ணன் தம்பிகளுடைய பையன். அப்போ உங்களுக்கு வந்து சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க. அது மட்டும் கிடையாது, அப்பாவின் அப்பா தாத்தா, அந்த தாத்தாவுடைய அப்பா, இப்படி வந்து நீங்க வந்து 7 தலைமுறை, இது எல்லாமே வந்து சூரியனுடைய கணக்குல தான் வரும். தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தையுடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து சூரியனுடைய கணக்குல தான் வந்து வருவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் கடுமையான பாதிப்புகள் வந்து ஏற்படும். சரி பண்ணணும்னு நினைப்பாங்க, பிரிக்கணும்னு நினைப்பாங்க, பிரிக்க முடியாது. அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், சரி பண்ணணும்னு நினைப்பாங்க, சரி பண்ண முடியாது. விற்கணும்னு நினைப்பாங்க. எப்படி போனாலும் வந்து வளைச்சு வளைச்சு பிரச்சனையாக வந்து நிற்கும். கரெக்டா? அதிலெல்லாம் பாதிப்புகள் வந்து இருக்குது அப்படின்னா சூரியனா வந்து பாதிக்கப்பட்டிருக்கார், கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அரசு சார்ந்த அத்தனை விஷயங்களுமே, ஒரு கவர்மெண்ட் விஷயமா வந்து ஒரு கையெழுத்துக்காக போகிறோம், ஒரு அரசு அதிகாரியை வந்து சந்திக்கிறோம், அரசு வேலைக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம், ஒரு கவர்மெண்ட் கோட்டாவில் வந்து நம்ம வந்து என்னன்னா அதாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு MBBS வந்து படிக்க நினைக்கிறோம். கரெக்டாக? இப்படி நம்ம வந்து அரசு சார்ந்து எதை செய்தாலும் அதில் வந்து ஒரு வித தடைகள் தடை வரக்கூடவே வரவே கூடாது. நீங்கள் வந்து வணிசை கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தடைகள் வந்து வரவே கூடாது. கரெக்டா? அப்படின்னா தடைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். அதே போல அரசியல் சார்ந்த விஷயங்கள், உங்கள் வார்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்படியே வந்து அடுத்த கிரேடு, அது என்ன சொல்லுவாங்க, பிரதிநிதி, செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், அல்லது ஒரு கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, ஏதாவது ஒரு அரசியல் தொடர்புடைய ஒரு விஷயங்கள், அதில் வந்து ஒரு பதவி. வணிசை கரணம் சூரியன் கரணநாதன் அவர் வந்து கொடுக்கணும். ஆனால் கொடுக்க மறுக்கிறார், அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அந்த கரணநாதனால் வந்து அந்த கரணநாதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரியா? அதே போல் காளை மாடு வளர்ப்பு, அதனால் வந்து பல பாதிப்புகளை வந்து சந்திப்பது. காளை மாடு வந்து வளர்க்கிறது, அதனால் வந்து பாதிப்பு. காளை மாடு வந்து முட்டிருச்சு, வளர்த்தவன் நஷ்டமாயிடுச்சு, இறந்துருச்சு. ஸோ அதிலலாம் வந்து பல பிரச்சனைகள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவாலய தொடர்புகள். சிவன் கோயிலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், போதுமான அளவுக்கு எனக்கு வந்து வருமானம் இல்லை, ஏதாவது ஒரு வகையில் வெளியில் சிவன் கோயிலுக்கு வெளியில் நான் வந்து பூ வித்துட்டு இருக்கேன், அல்லது வந்து ஒரு கேண்டீன் வச்சு நடத்திட்டு இருக்கேன், அல்லது ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு வச்சுருக்கேன், ஏதோ ஒன்று கோவில் சம்மந்தமாக சிவாலய தொடர்பாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் நான், எங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு வருமானம் இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்கார், அதனால தான் நான் அவ்வளோ பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறீங்க. யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே இருக்கும். எதை செய்தாலும் அரசு சார்ந்து, அரசியல் சார்ந்து, தந்தை சார்ந்து, பூர்வீகம் சார்ந்து, பூர்வீக வழி முன்னோர்கள் சார்ந்து, சிவாலயங்கள் சார்ந்து, இப்படி எதை அரசு வேலை சார்ந்து, அரசு வேலைக்கு போகணுமா ஜம்முன்னு போய் உட்காந்துக்குவாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ டெட்டு இந்த மாதிரி எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அடிச்சு தள்ளிட்டு வந்துடுவாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதுறாங்கன்னா ஈஸியாக அடிச்சு தள்ளிட்டு வந்துடுவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல கொடுப்பனைகள் வந்து இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் வணிசை கரணத்தில் பிறந்து இல்லை அப்படின்னா உங்களுடைய கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு முதல்ல வந்து ஒரு தோஷ நிவர்த்தி பரிகாரம் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து யோக பலனை வந்து கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ எந்தெந்த கோவில்கள் போனால் தோஷ நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னா நம்ம சுவாமி மலை போகலாம். அடுத்தது வந்து குற்றாலத்தில் இருக்கக்கூடிய குறும்பலாநாதரை வந்து தரிசனம் பண்ணலாம். அப்புறம் கீரனூரில் இருக்கக்கூடிய சிவலோகநாதரை வந்து தரிசனம் பண்ணலாம். அப்புறம் நாகப்பட்டினம் நாகநாதர் நாகராஜா நாகநாதர் அவரை போய் தரிசனம் பண்ணலாம். நம்ம தென்குடித்திட்டை தஞ்சாவூர் பக்கத்தில், ஸோ அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து போகலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் போய்க்கலாம். ஒரு 6 கோவில்கள் வந்து கொடுத்துருக்கணும். இந்த 6 கோவில்களில் எந்த கோவில் வேணாலும் போகலாம். ஆனாலும் வந்து வணிசை கரணம் நடைமுறையில் இருக்கும்போது போங்க.
வணிசை கரணம் என்பது நடைமுறையில் இருக்கும்போது போங்க, அப்போ தான் வந்து அந்த தோஷ நிவர்த்தி கிடைக்கும். அப்படி இல்லையா சூரியன் யோகமாக வரக்கூடிய சோபனம், ஹர்ஷனம், சுபம் இந்த மாதிரி நாம யோகத்தில் வந்து போகலாம். இது கரணத்தின் அடிப்படையில், இது வந்து யோகத்தின் அடிப்படையில், திதியின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் வந்து உண்டு. அதை வந்து இப்போ வந்து லைவ்ல வந்து ஷார்ட்டாக சொல்ல முடியாது. அதை வந்து படிக்கிறவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். அதை வந்து என்னென்னா அதை கற்றுக்கணும் அப்படின்னாவே நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 5-6 நாள் வகுப்பு வந்து தேவைப்படும். ஸோ அதெல்லாம் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் திதியின் அடிப்படையிலையோ ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையிலையோ நீங்கள் வந்து அந்த பரிகாரங்களை வந்து தாராளமாக வந்து பண்ணிக்க முடியும். ஓகேவா? இப்போ அடுத்தது வாழ்வியல் பரிகாரங்கள். நின்ன இருந்த இடத்துலேயே என்ன பண்ண முடியும் நம்மளால்? வாழ்வியல் பரிகாரங்கள்ல நின்ன இடத்துலேயே வந்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுடைய உணவுகளை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கணும். சூரியனுக்கு உண்டான உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கோதுமையில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும், அது இல்லாமல் வந்து மிளகு, பச்சை மிளகாய், கேரட்டு, பீட்ரூட்டு, வாழைப்பழம், பலாப்பழம், உடலுக்கு உஷ்ணத்தை அதிகம் தரக்கூடிய உணவுகள், பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள், இது எல்லாமே வந்து சூரியனுடைய உணவுகளில் நீங்கள் வந்து கொண்டு வர முடியும். கரெக்டாக? அந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லி அன்றாட அன்றாட வந்து நீங்கள் வந்து இதை பற்றி நல்லா விரிவாக அந்த உணவுகளை பற்றி நல்லா டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மருத்துவ ஜோதிடம் வந்து படிக்கலாம். என்கிட்ட திதியோகரணத்தில் மருத்துவ ஜோதிடம் அப்படின்ற வகுப்பு இருக்குது. 1200 ரூபா 10 நாள் வகுப்பு. அதில் படிக்கும் போது ஒவ்வொரு உணவுகளும் வந்து எது எதுக்கு உண்டான உணவுகள், நீங்கள் சாப்பிட்ற அத்தனை உணவுகளையுமே வந்து 9 கிரகங்களுக்கு வந்து நம்ம வந்து பிரித்து கொடுத்து அதை வந்து கரெக்டாக வந்து ஆக்டிவேட் வந்து பண்ண வைக்க முடியும். அந்த மாதிரி டீப்பாக படிக்கணும்னா அந்த மாதிரி வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
அந்த குரூப் லிங்க் வந்து நான் இதில் போட்டிருக்கேன் ஜி, சேட்டில் பார்க்க சொல்லு.
ரைட்டு. இப்போ வந்து வர 8ஆம் தேதி, சாரி அதாவது 12ஆம் தேதி 12/8/2024 திதியோகரணத்தில் பலன் பரிகாரம் கால நிர்ணயம். அது இல்லாமல் நியூமராலஜி. என்னதான் நீங்கள் வந்து நியூமராலஜினாலும் எல்லாமே இந்த பஞ்சாங்கங்கள் தான். thithi yogam karanam நட்சத்திரம், அதே போல் நாள் கிழமைன்னு எடுத்துக்கலாம், அது ஒரு அங்கம். இதையெல்லாம் வந்து ஃபுல்லாக இணைக்காமல் நியூமராலஜிலலாம் யாருமே வந்து ஃபுல் சக்ஸஸெல்லாம் வந்து கொடுக்கவே முடியாது. அதில் இருக்கக்கூடிய நிறைய சூட்சமங்களை பற்றி தான் இந்த வகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். உண்டான லிங்க் வந்து கீழே இருக்குது. அந்த இணைய விரும்புகிறவங்க வந்து அந்த லிங்க் வழியாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து வந்துடலாம்.
சேட்டில் போட்டிருக்கேன்.
கரெக்டாக? அதுக்கப்புறம் வந்து யார் யாரெல்லாம் பணம் கட்டியிருக்காங்களோ அதுக்குண்டான கட்டணம் வந்து 1200 ரூபாய். பணம் கட்டவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து ஒரு குரூப் வந்து ஆட் ஆகிருக்கு. அது கிரியேட் பண்ணியிருக்கோம், அதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து அந்த வகுப்புக்குரிய மெட்டீரியல்ஸு, கிளாஸ்க்கு உண்டான லிங்க்கு, கிளாஸ் முடிஞ்ச உடனே வீடியோஸு, ஸோ எக்ஸட்ரா உங்களுடைய டவுட்ஸ் அது எல்லாமே வந்து நீங்கள் அந்த குரூப் வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா?
இப்போ அடுத்த கரணம் வந்து பத்திரை, அதுக்கப்புறம் வந்து சதுஸ்பாதம், கிம்ஸ்துகுணம். இன்னும் ஒரு 3 கரணங்கள் வந்து இருக்குது நமக்கு.
ஓகே,
இப்போ 11ல் இன்னும் 3 இருக்குது அப்படின்னா 8 கரணங்கள் வந்து பார்த்துருக்கோம் நம்ம.
ஓகே ஜி, முடிஞ்சிச்சு சார். வனிசை முடிஞ்சிருக்கு.
வணிசை வந்து முடிஞ்சிச்சு.
வணிசை கரணம்.